மயிலை தான் காட்டுறாங்க. அவங்க பயந்து நின்றுட்டு இருக்கும்போது இப்போ சரவணன் சொல்கிறாங்க, என்ன மயில் எதுவுமே சொல்லாமல் இருக்கிற, நடந்த உண்மையெல்லாம் சொல்லு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மயில் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயையோ இவர் எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மயில் வந்து பயந்துட்டு இருக்கும்போது அப்போ கோமதி கேட்குறாங்க, என்ன மயில் என்ன உண்மையை சொல்கிறதுக்காக வரப்போகுது அப்படிங்கும்போது அப்போ மயில் வந்து தான் ஹோட்டலில் வேலை பார்க்குற உண்மையை சொல்கிறதுக்காக வரும்போது சரவணன் வந்து தடுத்துருந்தாங்க. என்ன மயில் உனக்கு தான் வந்து 4 நாள் லீவ் கொடுத்துருக்காங்களா, அதை பற்றி சொல்லு அப்படிங்கவும் உடனே மயில் நல்ல வழியே இவர் நம்மளை பற்றி போட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு, ஆமாத்த நானும் கோயிலுக்கு வரேன், எனக்கு 4 நாள் லீவ் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கவும் உடனே கோமதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மயில் சொல்லிட்டு இருக்கிற, உனக்கு ஒரு நாள் கூட லீவ் தர மாட்டாங்க, இப்போ என்னன்னா சேர்ந்தப்பல 4 நாள் லீவ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது ஆமாத்த அப்படிங்கிறாங்க. சரி அப்போ எல்லாரும் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லும் போது உடனே பாண்டியன் சொல்றாங்க, சுகன்யா நீ மட்டும் ஏம்மா போகாம இருக்கிற, நீ கூட போ அப்படிங்கும்போது உடனே சுகன்யா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, ஐயோ இந்த கூட்டத்துக்கு கூட நம்ம போறதா. அப்ப பழனியும் சொல்றாங்க, ஆமா சுகன்யா நீயும் சேர்ந்தாப்புல போயிட்டு வா அப்படிங்கும்போது உடனே சுகன்யா இல்ல இல்ல நான் போகல, எல்லாரும் போயிட்டாக்கி அப்புறம் வீட்டில் உள்ள வேலையில யார் பாக்குறது அப்படிங்கவும் அப்போ பாண்டியன் சொல்றாங்க, அதனால என்னம்மா நான் பாத்துக்கிடுது அப்படிங்கவும் அப்போ கோமதி கேட்குறாங்க, என்னது நீங்க வந்து வீட்டு பொறுப்பெல்லாம் நீங்க பாத்துக்கிட போறீங்களா என்ன, உங்களுக்கு என்ன தெரியும், சுகன்யா சொல்றதா கரெக்டு, வீட்டில் உள்ள வேலையெல்லாம் அவ பாத்துக்கிட்டோம், எல்லாரும் போனாக்கி எப்படியாக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே சுகன்யா நினைக்கிறாங்க, நல்ல வேலையா நம்ம தப்பிச்சோம்பா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அடுத்து மயில் வந்து ரொம்பவே சோகத்தோட தனியாக நின்றுட்டு இருக்கும்போது அங்கே மீனா வராங்க. என்ன மயிலாக்கா அங்கே வந்து நின்றுட்டு இருக்கிறீங்க, ஏதாவது உங்களுக்கும் மாமாவுக்கும் பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அவர் ஏதாவது உங்ககிட்ட சொன்னாரா அப்படின்னு மயில் வந்து பதட்டமாக கேட்கவும் அப்படிலாம் ஒன்றும் என்கிட்ட அவர் சொல்லலையே அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இல்லை சரவண மாமா முகமும் சரியில்லை, நீங்களும் தனியாக வந்து நின்று ஏதோ சோகத்தில் யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு நாள் கூட உங்கள் ஆஃபீஸில் வேலை லீவு கொடுக்க மாட்டாங்களா, அப்புறம் எப்படி 4 நாள் லீவு கொடுத்தாங்க அப்படிங்கவும் இல்லை நான் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி கேட்டேன், அதனால அவர் கொடுத்துட்டாரு அப்படிங்கும்போது ஐயோ எனக்கு தூக்கமாக வருது அப்படின்னு மயில் வந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இவங்க போகிற போக்கே சரியில்லையே, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒன்று மறைக்கிற மாதிரிக்கே தெரியுது அப்படின்னு மீனா சந்தேகப்பட்டுட்டு இருக்கும்போது மயில் பார்த்தோம்னா அவங்க ரூமுக்குள்ளே வராங்க. அப்போ சரவணன் கிட்ட மன்னிப்பு கேட்கவும் அப்போ சரவணன் சொல்கிறாங்க, நீ ஹோட்டலில் வேலை பார்க்கறதுல எனக்கு வந்து எந்த ஆட்சேபனையும் கிடையாது, ஆனால் அது பொய் சொன்ன பத்தியா அதுக்கு தான் வந்து எனக்கு கோவம் வந்தது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னும் நீ என்கிட்ட பேசாத அப்படின்னு சரவணன் கோவத்தோட பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே எல்லாரும் கோயிலுக்காக கிளம்பி வந்துருந்தாங்க. அப்போ வந்து சரவணன் எங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்கும்போது அவர் காலையிலே கிளம்பி போயிட்டார் மாமா அப்படிங்கிறாங்க. என்னது இப்படி இருந்துட்டு இருக்கிறா, எல்லாரும் கோயிலுக்கு போக போறாங்க, இந்த நேரம் பார்க்க அவன் கிளம்பி போயிட்டானே அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்கவும் அப்ப கோமதி சொல்றாங்க, என்கிட்ட சொல்லிட்டு தாங்க போனா, சரி வாங்க ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பழனி கடையில இருக்கும்போது சுகன்யா உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றாங்க. இப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கிறாங்க.